முதல் சொல், முதல் எழுத்து.
கம்பளம்.
கம்பளம்.
கருவூலம்.
கருவூலம்.
களஞ்சியம்.
அது 6 எழுத்து சொல்.
கட்டிடம்.
கட்டிடம். 3 எழுத்துக்கள் வெளியாகிவிட்டன, 2 தான். உங்க அணியினர் என்ன நினைக்கிறாங்க?
களங்கம்.
களங்கம் நினைக்கிறீங்க. அது என்ன சொல்லணும் பார்ப்போம். இது களங்கம். சரி, அடுத்த சொல், இரண்டாவது சொல்லுக்கான முயற்சி.
ஊதுகுழல்.
ஊதுகுழல். நல்ல ஒரு சொல் இது.
ஊதுகொம்பு.
ஊது கொம்பு. எளிமையான சொல்லா சிந்திங்க.
ஊன்றுகோல்.
ஊன்றுகோல். ஊதுன்னு வந்துருச்சு. அப்ப ரொம்ப குறைவான சொற்கள் தான், நெருங்கிட்டோம். அது என்னன்னு உங்க அணியில என்ன நினைக்கிறாங்கன்னு பார்ப்போம்.
ஊதுபத்தி.
ஊதுவத்தி. எங்க ஊதுவத்தி. அடுத்த சொல்லுக்கான முயற்சி.
அவசியம்.
அவசியம்.
அபூர்வம்.
அபூர்வம்.
அபராதம்.
அபராதம். 6 மதிப்பெண்கள். நல்ல வேளை போகும்போது மகிழ்ச்சியா போகலாம்.